சுந்தரம்மா தன்னோட மருமகளான கோகிலா மேல ரொம்ப கோவமா இருந்தாங்க. தன்னோட வீட்டுக்கு போய் 2 நாள்ல வந்துடுறேன்னு சொன்ன கோகிலா வராததுனால சுந்தரம்மாவுக்கு அவ மேல கோவம் அதிகமாச்சு. சரியான அதே நேரத்துக்கு அவங்க புருஷன் ராம்பாபு வீட்டுக்கு வந்தாரு. சுந்தரம், ரொம்ப பசி எடுக்குது, கொஞ்சம் சாப்பாடு போடு. அப்புறம் நைட்டு குழம்பு இருக்கும்ல, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. இப்ப எனக்கு ஏதாவது புதுசா குழம்பு வச்சு கொடு. என்ன எதுவுமே பேசாம நின்னுகிட்டு இருக்க? சீக்கிரமா போய் செஞ்சு கொண்டு வா. ஐயாவுக்கு சுட சுட கொண்டு வந்து குடுக்கறேன். பாவம், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு வந்தீங்கல்ல. சரி, துரைக்கு குடிக்கிறதுக்கு சுட சுட ஏதாவது வேணுமா? ஆ, போதும் போதும். சரி இருங்க, போய் கொண்டு வரேன். அப்படி சொல்லி சுந்தரம் அங்கிருந்து போய் சுந்தரம்மா போற போக்க பார்த்தா ராம்பாபுக்கு சந்தேகம் வந்துச்சு. என்ன இது, இவளோட நடவடிக்கை பார்க்கும்போது எனக்கு பயமா இருக்கு. இவளுக்கு பைத்தியம் ஏதான புடிச்சிருக்குமோ? இப்படி ராம்பாபு பாத்துக்கிட்டு இருக்கும்போது சுந்தரம்மா வீட்டுக்குள்ள போய் ஒரு கம்பம் எடுத்துட்டு வந்து தன்னோட புருஷனை அடிச்சாங்க. சுந்தரம்மா அடிக்கிற அடியில ராம்பாபு அடிய தாங்க முடியாம அங்கிருந்து முன்னாடி போனாரு. ஐயோ கடவுளே, இவ என்ன சாகடிச்சிருவா. இவளும் இவ மூஞ்சியும் என் மூஞ்சிய உடைக்கிறாளே. புருஷனை யாராவது அடிப்பாங்களாடி? நான் என்னடி கேட்டேன்? கொஞ்சம் சாப்பாடு போடுன்னு சொன்னேன், அதுக்காக என்ன சாவற மாதிரி அடிப்பியா? மருமக வீட்டை விட்டு போய் 2 நாள் ஆச்சு. அவ பின்னாடியே உங்க பையன் சீனுவும் போயிருக்கான். அவங்க கதை என்னாச்சுன்னு எனக்கு தெரியல. நீங்களாவது வெளிய போய் ஏதாவது வேலை செஞ்சு காசை கொண்டு வந்து குடுப்பீங்கன்னு பார்த்தா அதுவும் இல்ல. எப்ப பார்த்தாலும் வெளிய போய் சுத்திக்கிட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிடுறது தானே வேலை. கொஞ்சமாவது கவலை, வீட்டு மேல பொறுப்பு ஏதாவது இருக்கா உங்களுக்கு? ஆம்பளையா பிறந்துட்டு வீட்டை பாக்கலன்னா எப்படிங்க? நீ இவ்ளோ திட்டுனா கூட உன் முன்னாடி நான் நிக்கிறேனே, இந்த வீட்டுக்கு யாரும் வரமாட்டாங்க. உன் கூட இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு தெருவுல அந்த நாய் கூட இருக்கலாம். உன் பையன் வந்தாலும் நான் இந்த வீட்டுக்கே வரமாட்டேன். உனக்கு கையெடுத்து கும்பிடுறேன். அப்படி ராம்பாபு வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வரும்போது அவரோட எதிரில அவரோட மருமக கோகிலா மகன் சீனு வந்தான். அவனை பார்த்து மறுபடியும் வீட்டுக்கே வந்துட்டாரு. வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொன்னீங்க, மறுபடியும் வரீங்க? ஆ, நான் உனக்காக ஒண்ணும் வரல, என் மருமக வரா, அவளுக்காக தான் வந்தேன். என்னாச்சு மாமா, மறுபடியும் அத்தை கூட சண்டையா? எதுக்குப்பா எப்ப பார்த்தாலும் அம்மா கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? டேய், எப்பவுமே பசங்களுக்கு அவங்க அம்மா செய்யறது தப்புன்னு தோணாதுடா. உன்னை பத்தி எனக்கு என்ன கவலை? எனக்கு பசி எடுக்குது. அம்மா கோகிலா, முதல்ல எனக்கு சாப்பாடு கொடு. உக்காருங்க மாமா, உள்ள போய் கொண்டு வரேன், உக்காருங்க. இப்படி கோகிலா உள்ள போய் மாமனாருக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தா. சாப்பாட வாங்கிக்கிட்ட ராம்பாபு அவசர அவசரமா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்த மருமகளை பார்த்து, இத்தனைக்கும் போன வேலை என்னாச்சுமா? நாங்க அங்க போய் ரொம்பவே முயற்சி பண்ணோமா.
உன்னை யாருடா கேட்டது? நான் மருமகிட்ட தானே பேசிட்டு இருக்கேன், உன்னை யாரு நடுவுல பேச சொன்னா? நான் எதுக்காகம்மா பேசக்கூடாது? நீயும் உங்க அப்பா மாதிரி ஆயிட்டியே, அதுதான்டா எனக்கு பிடிக்கல. ரெண்டு பேரும் ஆம்பளைங்கன்னு பேருக்கு தான் இருக்கீங்க, எந்த பிரயோஜனமும் இல்ல. வியாபாரம் செய்யறதுக்கு 10 காசு கூட சம்பாதிக்கிறது இல்ல. உங்களால மருமக தன்னோட பிறந்த வீட்டுக்கு போய் கடன் கேட்டுட்டு வந்திருக்கா. சொல்ல போனா உங்களை பார்த்து எனக்கே வெக்கமா இருக்கு. சீச்சி, நீ சொல்லுமா கோகிலா, என்னாச்சு? காசு கிடைச்சிச்சு அத்த, ஆனா வட்டிய மட்டும் சரியா மாசம் மாசம் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அப்போ நாளையில இருந்து நான் பானிபூரி வியாபாரத்தை ஆரம்பிக்கிறேன், நீ கூட எனக்கு உதவியாயிரு, சரியா? சுந்தரி, நான் கூட உன்னோட பானிபூரி கடைகிட்ட வரட்டா? எதுக்கு? அங்க நாங்க செஞ்சு வச்சதெல்லாம் சாப்பிடுறதுக்கா? தயவு செஞ்சு வராதீங்க. சுந்தரம்மா தன்னோட மருமக கொண்டு வந்த பணத்துல பானிபூரி வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. ஜனங்க எல்லாருமே அந்த வழியா தான் போனாங்க. ஆனா யாருமே வந்து பானிபூரி சாப்பிடல. ஒரு வாரம் ஆச்சு. ஆனா 2 பேரு 3 பேரு வந்து சாப்பிடுறாங்களே தவிர நிறைய பேரு வரல. சுந்தரம்மா கவலைப்பட்டாங்க. வீட்டுக்கு வந்து அழுவ ஆரம்பிச்சாங்க. பொண்டாட்டி அப்படி அழுந்துகிட்டு இருந்தாலும் அவளை பார்த்து கவலைப்படாம ராம்பாபு பக்கத்துல வந்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு. அப்போ கோகிலா, அத்தை இதுக்கே இவ்ளோ கவலைப்பட்டா எப்படி அத்தை? இன்னும் இருக்குல்ல, இப்பதானே நம்ம வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்கோம், அப்பவே எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு யோசிக்கிறீங்களா? என்னம்மா பண்றது, நம்ம பானிபூரி வண்டி கிட்ட யாருமே வரமாட்டேங்கிறாங்க. கடன் பண்ணி தானே நம்ம இந்த வியாபாரத்தை ஆரம்பிச்சோம். ஜனங்க வந்து நல்ல வியாபாரமாச்சுன்னா சீக்கிரமா கடன் தீர்த்திடலான்னு பார்த்தா அந்த கடவுள் நம்மளுக்கு இப்படி பண்றானே. என்ன வண்டிக்கிட்ட வர வேண்டான்னு சொன்னேல, அதுக்குதான் அந்த கடவுள் யாரையுமே வண்டிக்கிட்ட வரவிடல. அப்படி சொல்றத கேட்டு சுந்தரம்மாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. கையில கடிச்ச பொருளை எடுத்து புருஷன் மேல வீசுனாங்க. சுந்தரம்மா அப்படி பண்ணாலும் ராம்பாபு சிரிச்சுக்கிட்டே இருந்தாரு. பாருமா பாரு, நான் இப்படி நின்னுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா உங்க மாமா சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. மாமா, என்ன மாமா சின்ன பசங்க மாதிரி? புருஷனை எப்ப பார்த்தாலும் கருவேப்பிலை மாதிரி பார்க்க கூடாதுமா, சாப்பாடு சாப்பிடுற வாழை இலை மாதிரி பார்க்கணும். எந்த வாழை இலையா ஆனாலும் சாப்பிட்டு குப்பையில தானே போட முடியும். நான் கூட உங்களை அப்படிதாங்க போட போறேன். பாத்தியாமா பாத்தியா, அவளுக்கு எவ்வளவு திமிருன்னு, புருஷனு கூட பார்க்காம வாயில வந்த மாதிரி என்னெல்லாம் பேசுறா பாரு. இப்படி சுந்தரம்மா ராம்பாபு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி சண்டை போட்டு கொஞ்ச நேரத்திலேயே சமாதானம் ஆயிட்டாங்க. கோகிலா ரூமுக்கு போய் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் யோசிச்சுட்டு வந்து, அத்தை நான் ரொம்ப நேரமா யோசிச்சு ஒரு முடிவை எடுத்திருக்கேன்.
என்னம்மா அது, என்ன பண்ணலான்னு யோசிச்சிருக்க? ஒரு 5 வகையான பானிபூரிய செய்யலான்னு முடிவெடுத்திருக்கேன். இன்னைக்கு ஒரு நாள் செஞ்சு பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு அதுக்கப்புறம் முடிவு பண்ணலாம் அத்தை. நான் ஒரு வகையான பானிபூரிய விக்கிறேன் அப்படின்னு சொன்னாலே ஜனங்க வரல, நீ இப்போ 5 வகையான பானிபூரிய விக்கிறேன்னு சொல்ற? வியாபாரம் ஆரம்பிச்சு இந்த மாதிரி மூஞ்ச சுண்ட வச்சுக்கிட்டே இருந்தா யாரு வருவாங்க? மருமக மாதிரி எப்ப பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருந்தா ஜனங்க வருவாங்க. மாமா, நீங்க கொஞ்ச நேரம் சும்மா இருங்க. அத்தை, இன்னைக்கு ஒரு நாள் என்கிட்ட குடுங்க அத்தை, நான் செஞ்சு காட்டுறேன். சரிம்மா கோகிலா, நீ செய்யறேன்னு சொன்னா நான் வேண்டாம் நான் சொல்லுவேன். இன்னைக்கு நீயே செய். ஆனா நம்ம வியாபாரத்துல எந்த நஷ்டமும் வரக்கூடாது, அவ்வளவுதான் தேவை எனக்கு. சுந்தரம்மா சொன்ன உடனே கோகிலாவுக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. இப்படி அன்னைக்கு சாயங்காலத்துல இருந்தே அவ 5 விதமான பானிபூரி வியாபாரத்தை செய்ய ஆரம்பிச்சிட்டா. தன்னோட மாமா ஆன ராம்பாபு கிட்ட ருசி பார்க்க சொல்லி கொடுத்தா. பாத்தியாடி, என் மருமக தங்கம், என்னையே முதல் போனிய செய்ய வச்சா பாரு. ராம்பாபு 5 வகையான பானிபூரிய சாப்பிட்டு பார்த்துட்டு, ஆஹா நல்லா இருக்குமா, சூப்பரா இருக்கு. இது வரைக்கும் நான் இவ்ளோ ருசியான பானிபூரிய சாப்பிட்டதே இல்ல, ரொம்ப நல்லா இருக்கு. ராம்பாபு பேச்சு கேட்டு கோகிலா ரொம்பவே சந்தோஷப்பட்டா. ராம்பாபுவோட பேச்சு கேட்டு அந்த பக்கம் போறவங்க எல்லாம் பானிபூரி சாப்பிட வந்தாங்க. 5 வகையான பானிபூரிய டேஸ்ட் பார்த்தாங்க. ஒரு ஒருத்தரா வர ஆரம்பிச்சாங்க. இப்படி பாத்துக்கிட்டு இருக்கும் போதே கோகிலா செஞ்ச பானிபூரி எல்லாமே காலி ஆயிடுச்சு. நைட் ஆகுறதுக்குள்ள எல்லா பொருளும் காலி ஆயிடுச்சு. கோகிலா ரொம்ப சந்தோஷப்பட்டா. ஆனா கோகிலம்மா ஃபுல் ஷாக்லயே இருந்தாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம், என்னம்மா எனக்கு இதுதான் ஒண்ணுமே புரியல, நான் செஞ்சப்போ யாருமே வரல, இன்னைக்கு இவ்ளோ சீக்கிரம் எல்லாமே காலி ஆயிடுச்சு. அதுதானே புலிக்கும் பூனைக்கும் இருக்கிற வித்தியாசம். மாமா, மறுபடி மறுபடியும் ஏன் மாமா அத்தைக்கு கோவம் வர மாதிரி பேசுறீங்க? அம்மா கோகிலா, இன்னைக்கு நிறைய பணம் வந்துச்சுல்ல? ஆமாத்த, ரொம்பனா நிறைய பணம் வந்துச்சு. இதுல கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு இன்னும் மிச்சம் இருக்கிற பணத்தை நாளைக்கு தேவையான பொருளுங்களை வாங்கலாம். சரிம்மா, இது நல்ல யோசனை. நாளைக்கு தேவையான பொருளுங்க என்னென்ன வேணும்னு சொல்லு, நான் போய் வாங்கிட்டு வரேன். நீங்க வேண்டாம் அத்தை, மாமா போய் வாங்கிட்டு வருவாரு. அவருக்கு எதுக்காகம்மா சொல்லிக்கிட்டு பணத்தை எங்கேயாவது செலவு பண்ணிட்டு வந்துருவாரு. இல்ல அத்தை, மாமா கண்டிப்பா வாங்கிட்டு வருவாரு, அவர் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. விஷயம் என்னன்னா, நாளைக்குல இருந்து உங்க மகன் கூட வந்து நம்ம கூட வேலை செய்யறாரா? என்னம்மா இந்த மாற்றம்? நான் கேக்குறது எல்லாமே உண்மைதானா? அவரு எந்த வேலையும் செய்யலன்னு நம்ம தான் அத்தை அவர் மேல கோவப்படுறோம். ஆனா உண்மை என்னன்னா, அவருக்கு நம்ம ஒரு வாய்ப்பு கொடுக்கவே இல்ல. உண்மையை சொல்லணும்னா அவர் நம்மளுக்கு உதவி செய்வார் அத்தை. மருமக அப்படி சொன்ன உடனே ராம்பாபு கண்ணீர் விட்டான். அத பார்த்த சுந்தரம்மா மௌனமா நின்னா. ரொம்ப நல்லா சொன்ன மருமகளே, உன்ன மாதிரி மருமக கிடைக்கிறது நாங்க செஞ்ச புண்ணியம்.
சரி சரி, அழுகாதீங்க, கண்ணை தொடச்சுக்குங்க. அம்மா கோகிலா, இன்னைக்கு உங்க மாமனாருக்கு பிடிச்ச கோழி குழம்பு செய்யலாம், சரியா? சரிங்க அத்தை, செஞ்சிடலாம். இப்படி மறுநாள்ல இருந்தே குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே பானிபூரி வியாபாரம் செய்ய ஆரம்பிச்சாங்க. அங்க வந்தவங்கிட்ட நல்லபடியா பேசிக்கிட்டு இருந்தாரு ராம்பாபு. எல்லாருக்கும் கடகடன்னு சர்வ் பண்ணா சீனு. இந்த பக்கம் சுந்தரம்மா உருளைக்கிழங்கு, வெங்காயம் இந்த மாதிரி பானிபூரிக்கு தேவையான பொருளுங்களை கட் பண்ணி கொடுத்தாங்க. கோகிலா வந்த கஸ்டமருக்கு எந்த விதமான பானிபூரி வேணும் அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டு அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தா. இப்படி 5 வெரைட்டியான பானிபூரி பத்தி விஷயம் தெரிஞ்ச ஊர் ஜனங்க நிறைய பேரு அங்க வர ஆரம்பிச்சாங்க. அத்த, நம்ம இன்னும் 2 பேரை வேலைக்கு வச்சுக்கணும் அத்த. ஏன்னா இந்த விஷயம் தெரிஞ்சு நிறைய பேரு நம்ம பானிபூரி கடைகிட்ட வந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சர்வ் பண்றதுக்கு நம்மளுக்கு இன்னும் 2 பேரு தேவைப்படுது. யாரையாவது வேலைக்கு வச்சுக்கணும். உடனே 2 பேரு வேலைக்கு வேணும்னு உங்க மாமா கிட்ட சொல்லி அனுப்புறேன். இங்க பாரு கோகிலா, நம்மளுக்கு சிட்டில இருந்து கூட ஆர்டர் வருது. அதனால இன்னும் 2 பேரை வேலைக்கு எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும். சரிங்க, அந்த வேலையெல்லாம் நீங்க பாத்துக்குங்க. சாயங்காலம் வியாபாரத்துக்கு என்ன பொருளுங்க வேணும்னு நான் பாத்துக்கிறேன். சரி கோகிலா. இப்படி குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே பிஸி ஆயிட்டாங்க. வியாபாரத்துல நல்ல லாபம் வந்ததுனால கோகிலா செஞ்ச எல்லா கடத்தையும் தீர்த்துட்டாங்க. 5 வகையான பானிபூரிய வித்து நல்லா சம்பாதிச்சாங்க. பாத்துக்கிட்டு இருக்கும்போதே அவங்க வியாபாரம் மட்டும் இல்லாம அவங்களும் ஃபேமஸ் ஆயிட்டாங்க. அந்த ஊர்ல இருக்கிறவங்க மட்டும் இல்லாம வெளியூர்ல இருந்து கூட அந்த பானிபூரி டேஸ்ட் பார்க்க வந்தாங்க. இப்படி சிட்டிக்கு கூட ஆர்டருங்க போச்சு. மருமக செஞ்ச 5 வெரைட்டியான பானிபூரி ரொம்பவே ஃபேமஸ் ஆயிடுச்சு. இப்படி வியாபாரத்துல நல்ல லாபம் வந்ததுனால அந்த குடும்பம் எந்த பிரச்சனையும் இல்லாம சந்தோஷமா இருந்தாங்க. பச்சை பசேல்னு வயலுங்க நடுவுல அழகா இருக்கிற நாராயண வீடு அது. ஓட்டு வீடு. மமதா சமத்தா இருக்கிற வீடு. மமதா மாமியாரு, சமத்தா நாத்தனாரு. மருமகன் பிரசாத் கூட அதே வீட்ல இருக்கிறதுனால அம்மா மக 2 பேரும் எப்பவுமே சந்தோஷமா பேசிக்கிட்டு இருப்பாங்க. பிரசாத் பிரைவேட் டீச்சரா ஒரு ஸ்கூல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா, நாராயணா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஹெட்மாஸ்டரா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. பகலிடி பசங்களோட, நைட்டு பொண்ணு மருமகனோட வீட்ல சந்தோஷமா எந்த கவலையுமே இல்லாம இருக்கிற வீடு அது. மமதாவுக்கு மட்டும் எப்பவுமே தன்னோட மக மருமக பையன் எல்லாரும் மேலதான் மனசு அடிச்சுக்கிட்டே இருக்கும். மமதா, எப்ப பார்த்தாலும் பொண்ணு மருமகன் பையன்னு எதுக்காக நீ யோசிச்சுக்கிட்டே இருக்க? பையன் ரத்த சம்பந்தம்னு சொன்னா மருமக அன்பு சம்பந்தம், பேர பசங்க நம்ம ரத்த சம்பந்தம். மனசு அவங்கள பத்தி அடிச்சுக்காம யார பத்திங்க யோசிக்கும்? என்னோட யோசனை அவங்கள பத்தி இல்லாம வேற யார பத்திங்க யோசிக்கும் சொல்லுங்க? உண்மையிலேயே ஒரு நல்ல வார்த்தை சொல்லி நீ அம்மான்னு நிரூபிச்சிட்ட மமதா.
என் பேச்சால உங்க மனசுக்கு கஷ்டமாச்சா? இல்ல மமதா, இல்ல. என்னோட மனசுக்கு எதுக்காக கஷ்டமாக போகுது சொல்லு? நீ சொன்னது உண்மைதானே? பையன் ரத்த சம்பந்தம், மருமக பாச சம்பந்தம், பேர குழந்தையும் ரத்த சம்பந்தம். அவங்கள பத்தி யோசிக்கிறதுல தப்பில்ல மமதா. இந்த வயசுல நம்ம அவங்களுக்கு துணைன்னா அவங்க நம்மளுக்கு துணை. என்ன சொல்றீங்க? நம்ம நெகிழ்லியே அவங்க நம்ம கூடியே இருந்தா சந்தோஷமா தான் இருக்கும் மமதா. ஆனா நம்ம ஆசை தீராது. மகனும் மருமகளும் பேர குழந்தைய கூட்டிக்கிட்டு இங்க வரமாட்டாங்க. அதுக்கு தாங்க நானே மகனும் மருமகளை பார்க்க போலான்னு இருக்கேன். கிளம்பு கிளம்பு மமதா, நம்ம கை காலு நல்லா இருக்கும்போதே நம்மளோட புள்ள மருமகளை பார்த்துட்டு வரணும். நம்ம வயசானதுக்கு அப்புறம் நம்மளுக்கு சாப்பாடு கொடுத்து தண்ணி கொடுத்து பாக்குறவங்க அவங்க தானே. நான் நம்ம மருமகளை அம்மாவா பாத்துக்கிறது அவ பின்னாடி என்ன பாத்துக்குவான்னு இல்லைங்க. என் பொண்டாட்டிய பத்தி எனக்கு தெரியாதா சொல்லு? ஸ்ரீவள்ளி எவ்வளோ தடவை உன்னை அத்தைன்னு கூப்பிடாம அம்மான்னு கூப்பிடுறத நானே எவ்வளோ தடவை கேட்டிருக்கேன். எந்த மருமகளும் அவ அத்தைய அம்மான்னு கூப்பிட மாட்டா. அப்படி கூப்பிடுறான்னா தன்னோட அத்தைல அவளோட அம்மாவை பாத்திருக்கான்னு அர்த்தம். எவ்வளவு நல்லா நீங்க புரிஞ்சுகிட்டு இருக்கீங்கங்க. என்னோட பாதி நீதான் மமதா. அப்படி இருக்கும்போது உன்னை நான் புரிஞ்சுக்காம போனா நான் எப்படி அர்த்தநாரியாவன் சொல்லு? ஆனா எப்படி மமதா நீ என்ன விட்டுட்டு போலாம்? பொண்ணும் மருமகனும் இங்க இருக்காங்கல்லங்க. இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கால வருண் ஸ்ரீவள்ளி அமெரிக்கால நல்ல வீட கட்டிக்கிட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் வேலை செஞ்சுக்கிட்டு அவங்க பொண்ணான ஸ்ராவியாவை கூட சரியா பாத்துக்கவே மாட்டாங்க. வீட்டு வேலை, சமையல் வேலை, தன்னோட மகளை கூட பாத்துக்கிறதுக்காக வேலைக்காரி நீலஜாவை வச்சிருந்தாங்க. நீலஜா வீட்ல எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு ஸ்ராவியாவை கூட ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டு அவங்க வீட்லயே ஒரு ரூம்ல தங்கிக்கிட்டு இருந்தா. நீலஜா அப்படின்னா ஸ்ராவியாவுக்கும் ரொம்ப பிடிக்கும். காலையில ஸ்கூலுக்கு போயிட்டு சாயங்காலம் வந்த உடனே நீலஜா கூடயே இருந்துகிட்டு விளையாண்டுகிட்டு சந்தோஷமா இருப்பா. அவளை பார்த்து நீலஜா கூட ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தா. குட்டியம்மா, நீங்க சிரிக்கும்போது முத்து செதற மாதிரி இருக்கு தெரியுமா? அப்படியா அக்கா? சரி, அப்போ நான் சிரிச்சுக்கிட்டே இருக்கேன், நீங்க அந்த முத்தை எடுத்து என் கையில குடுக்கறீங்களா? அது எல்லாமே நான் சேர்த்து வச்சு உங்க கல்யாணத்துக்கு கிஃப்டா குடுக்கறேன். அப்போ நீங்க என் கல்யாணத்துக்கு வருவீங்களா அம்மா? கண்டிப்பா வருவேன் அக்கா. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நீங்க தான் எனக்கு அம்மா, நீங்க தான் எனக்கு அப்பா. அப்படி சொல்லாதீங்கம்மா, இந்த வார்த்தையை அப்பா அம்மா கேட்டா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு கூட உங்க கூட சேர்ந்து விளையாடணும், உங்களை வெளியே கூட்டிட்டு போகணும், உங்க கூட சேர்ந்து சாப்பிடணும்னு இருக்கோமா. ஆனா அவங்க வேலையால அது எதுவுமே முடிய மாட்டேங்குது. அவங்க இது எல்லாமே உங்களுக்காக தானே செய்யறாங்க. அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டாதான் தங்க பொண்ணு. அப்பா அம்மாவை புரிஞ்சுக்கணும்ல.
ஊர்ல இருந்து எங்க பாட்டி வர வரைக்கும் நீங்க இருக்கலாம்ல. எனக்கு கூட உங்க கூட இருக்கணும்னு தாமா தோணுது. ஆனா என்ன பண்றது, அவசர வேலை. அப்பா அம்மா ஃபோன் மேல ஃபோன் பண்ணிக்கிட்டு என்ன சாகடிக்கிறாங்க. நான் 2 நாள்ல கிளம்பிடுவேன், நீங்க பத்திரமா இருக்கணும். அப்படி சொன்ன உடனே ஸ்ராவ்யா கண்ணீரை விட்டுக்கிட்டு அழுந்துக்கிட்டு பெட்ரூம்ல லேப்டாப் வச்சுக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற தன்னோட அம்மாவான ஸ்ரீவள்ளி கிட்ட வந்தா. ஏன் பேபி அழுவுறீங்க? நீலஜா அக்கா 2 நாள்ல கிளம்பி போயிடுவாங்களா மம்மி? அதுக்கப்புறம் என்ன யாரு பாத்துக்குவா? பாட்டி வருவாங்க பேபி. அப்படி சொன்ன உடனே ஸ்ராவ்யா கண்ணை தொடச்சுக்கிட்டு சந்தோஷப்பட்டா. மம்மி, பாட்டி வராங்களா? ரியலி? ஆமாம் பாட்டி, பாட்டி வருவாங்க. வீசா கூட ரெடி ஆயிடுச்சு. நாளைக்கே பாட்டி கிளம்பி வந்துருவாங்க. அப்படி சொன்ன உடனே ஸ்ராவ்யா சந்தோஷப்பட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி நீலஜா கிட்ட போய் விஷயத்த சொன்னா. நீலஜா சந்தோஷப்பட்டா. இப்படி அந்த நாள் போச்சு. மமதா இந்தியால இருந்து அமெரிக்காக்கு கிளம்புனா, நீலஜா அமெரிக்கால இருந்து இந்தியாக்கு வந்தா. வீட்ல சமத்தா அப்பாவான நாராயணனுக்கும் புருஷனான பிரசாத்துக்கும் சாப்பாடு கொடுத்தா. நாராயணனுக்கு தன்னோட பக்கத்துல மமதா இல்லாததுனால சாப்பிட முடியாம எந்திரிச்சு போயிட்டாரு. அமெரிக்கால இருக்கிற மக மருமக கிட்ட மமதா வந்து சோஃபால உக்காந்தா. அருண் ஸ்ரீவள்ளி சந்தோஷப்பட்டாங்க. ஸ்ராவ்யா கூட சந்தோஷத்துல பாட்டி அப்படின்னு சந்தோஷத்துல மமதா மடியில வந்து உக்காந்தா. பேத்திய பார்த்து மமதா சந்தோஷப்பட்டா. நீலஜா விஷயத்த கேட்டு கவலைப்பட்டா. பொட்ட பொண்ணு எங்க இருந்தாலும் கல்யாணம் செஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் அம்மா ஆகணும், பாட்டி ஆகணும். நீலஜா அவங்க அம்மா நல்லபடியா தான் யோசிச்சிருக்காங்க. இருக்கட்டும், அந்த பொண்ணுக்கும் கல்யாணம் ஆகி அவளும் குழந்தை குட்டியோட சந்தோஷமா இருக்கணும்ல. ஆமா அத்தை, நம்ம வீட்ல இருந்து கிளம்பும்போது ரொம்பவே கவலைப்பட்டா. நான் கூட அழுந்த பாட்டி. பாட்டி ஸ்ராவ்யாவை சமாதானம் படுத்துனாங்க. அன்னைக்கு நைட்டு ஸ்ரீவள்ளி சமைச்ச சாப்பாடை எல்லாருமே சாப்பிட்டாங்க. மமதா ஸ்ராவ்யா ஒரே மெத்தையில படுத்தாங்க. வருண் ஸ்ரீவள்ளி வேலை செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் படுத்து தூங்குனாங்க. மறுநாள் காலையில மமதா எந்திரிக்கும் போது எல்லா வேலையும் அப்படி அப்படியே இருந்துச்சு. மருமக பெட்ரூம்ல உக்காந்துக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. வருண் சோஃபால உக்காந்துக்கிட்டு போன் பேசிக்கிட்டு இருந்தான். ஸ்ராவ்யா மமதா கிட்ட வந்து, பாட்டி எனக்கு ஸ்கூலுக்கு நேரம் ஆகுது, எனக்கு பிடிச்ச சமையலை செஞ்சு கொடுத்து என்ன ரெடி பண்ணுங்க. சரிம்மா அப்படி சொல்லி மமதா சமையல் ரூமுக்கு போய் பேத்திக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சா. அத்தை, எனக்கு ஒரு ஸ்ட்ராங் டீ கொடுங்க. எனக்கு கூட கொடுங்கம்மா. சரி, 2 பேருக்கும் கொண்டு வந்து குடுக்கறேன் அப்படி சொல்லி மமதா 2 பேருக்கும் ஸ்ட்ராங்கா டீ போட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஸ்ரீவள்ளி வேலை செஞ்சுக்கிட்டே டீ குடிச்சா. வருண் போன் பேசிக்கிட்டே டீ குடிச்சான். ஸ்ராவ்யா ஹாலுக்கு வந்த உடனே மமதம்மா கூட்டிட்டு போய் அவளை குளிக்க வச்சு, அதுக்கப்புறம் ஸ்ராவ்யா குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அவளுக்கு யூனிஃபார்ம் எல்லாம் போட்டு விட்டு சமையல் ரூமுக்கு வந்தாங்க. 3 பேரும் டைனிங் டேபிள்ல உக்காந்தாங்க. வருண் ஸ்ரீவள்ளி லேப்டாப்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. வருண், ஸ்ரீவள்ளி, சாப்பிடும்போது கூட இந்த வேலை என்ன? இங்க எப்பவுமே அப்படிதான் அத்தை. ஒரு ஒர்க் முடியற வரைக்கும் ஆபீஸ்ல இருந்து போன் மேல போன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களும் நிம்மதியா இருக்க மாட்டாங்க, எங்களையும் நிம்மதியா இருக்க விட மாட்டாங்க. ஆமா mummy, work first, food next. சரி சரி, நீங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருங்க, நானே உங்களுக்கு ஊட்டி விடுறேன். அப்படி சொல்லி மமதா மருமகளான ஸ்ரீவள்ளிக்கும் பேத்தியான ஸ்ராவ்யாவுக்கும் ஊட்டி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அம்மா, நான் கூட இங்கதான் இருக்கேன், வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கும் சாப்பாடு ஊட்டி விடுங்க. நீ என்னடா சின்ன குழந்தையா, எந்திரிச்சு வந்து சாப்பிடு. உங்க மருமக மட்டும் சின்ன குழந்தையாம்மா, அவளுக்கு மட்டும் எதுக்கு ஊட்டி விட்டீங்க? எதுக்குன்னா என் அத்தை எனக்கு அத்தை இல்ல, எனக்கு அம்மா. எனக்கு கூட நீங்க அம்மா தானம்மா. சரிப்பா, உனக்கும் ஊட்டி விடுறேன். அப்படி சொல்லி வருணுக்கும் ஊட்டி விட்டாங்க. இப்படி மமதா 3 பேருக்கும் சாப்பாட ஊட்டி விட்டுட்டு ஸ்ராவ்யாவை கூட்டிக்கிட்டு ஸ்கூலுக்கு கிளம்புனாங்க. அப்பா வருண், மருமகளே, நான் பேத்திய கொண்டு போய் ஸ்கூல்ல விட்டுட்டு வரேன். சரிங்க மம்மி, பத்திரமா போயிட்டு வாங்க. பத்ரம் அத்தை, நான் இருக்கிறேன் இல்லம்மா அப்படின்னு சொல்லி பேத்திய கூட்டிக்கிட்டு கார்ல ஸ்கூலுக்கு போனாங்க. இப்படி வருண் ஸ்ரீவள்ளி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மமத்தம்மா வீட்டுக்கு வந்தாங்க. ஸ்ரீவள்ளி, லஞ்சுக்கு என்னம்மா செய்யட்டும்? எண்ணெய் கத்திரிக்காய் செய்யுங்கத்த, சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. சரிம்மா மருமகளே. அம்மா, நீங்க என்ன கேட்கவே இல்ல, ஸ்ரீவள்ளியா தான் கேட்டீங்க. அவ சொன்ன உடனே கிளம்பி போயிட்டீங்க. சொல்லுப்பா, உனக்கு என்ன வேணும்? எனக்கு கூட எண்ணெய் கத்திரிக்காய் தாமா வேணும். அப்படி சொன்ன உடனே மமதா கிச்சனுக்கு வந்து மகனும் மருமகளும் சொன்ன சமையல செஞ்சாங்க. டைம் ஆன உடனே 2 பேருக்கும் சாப்பாடு ஊட்டி விட்டாங்க. இப்படி கொஞ்ச நாள் போச்சு. கொஞ்ச நாள்லயே வருண் ஆபீஸுக்கு வேலைக்கு கிளம்பிட்டான். மருமகளான ஸ்ரீவள்ளி வீட்லயே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. மாமியாரு மருமகளோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு வீட்டு வேலை சமையல் வேலை செஞ்சுக்கிட்டு ஒரு அம்மாவா மருமகளை பாத்துக்கிட்டு இருந்தாங்க.